வணக்கம், TAMILA DIVYA T N P S C ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து group four தேர்வுக்கான சிலபஸ் வந்து சேஞ்ச் ஆயிருச்சு. டிஎன்பிஎஸ்சி வந்து அப்டேட் பண்ணிட்டாங்க. அந்த டிஎன்பிஎஸ்சி சிலபஸ் அடிப்படையில் பார்த்தோம்னா தமிழ் வந்து இனிமேல் இப்படி தான் கொஸ்டின் கேட்கப்படும். தகுதி கட்டாய தமிழ் மொழி தகுதி தேர்வு இதுவரை கேட்கப்பட்ட ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வச்சு நம்ம வந்து இனிமேல் எப்படி படிக்கலாங்கிற ஒரு ஐடியா நமக்கு கிடைக்கும். ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து புக் வைஸாக சிலபஸ் வைஸாக படிக்க ஸ்டார்ட் பண்ணலாம். டெஸ்ட் போட ஸ்டார்ட் பண்ணலாம். சேர்த்து எழுதுக சிலபஸில் இருக்குது. சேர்த்து எழுதுக. ஓடை ப்ளஸ் ஆட ஓடையாட. இரண்டாவது வினா சேர்த்து எழுதுக. வாசல் ப்ளஸ் அலங்காரம் வாசல் அலங்காரம். மூன்றாவது வினா ஈதல் என்பதன் எதிர்ச்சொல். இது எல்லாமே சிலபஸில் இருக்கக்கூடியது. ஈதல் என்பதன் எதிர்ச்சொல் ஏற்றல். நான்காவது வினா எதிர்ச்சொல்லை வந்து எடுத்தல் சொல்லியிருக்காங்க. நீக்குதல்ங்கிற எதிர்ச்சொல் வந்து சேர்த்தல்னு பொருள். ஐந்தாவது வினா பொருந்தாத சொல்லை கண்டறிகன்னா வியத்தல், வாழ்க்கை, ஆளல், அல் இது எல்லாமே தொழில் பெயர். பாடியவள் அப்படிங்கிறது வினையால் அணையும் பெயர் வரும். இது தவறு, பொருந்தாத சொல்லு. ஆறாவது வினான்னு பார்த்தோம்னா பொருந்தாத சொல்லை கண்டறிக. அன்பு, பஞ்சு, மண்டு, அத்து. இது உங்களுக்கு பார்த்தோனையும் புரியுதான்னு ஒரு வாட்டி டெஸ்ட் பண்ணி பாருங்க. இதில் ஒன்றுமே இல்லை, கான்செப்ட் தெரிஞ்சுதான் நம்மளுக்கு தெரியும். இது எல்லாமே குசுடு துபரில் குற்றி எழுகிறதுல மென்தொடர் குற்றி எழுகிறன்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே இதுதான் எங்கன்னா நம்மளை தான் மென்தொடர் குற்றி எழுகிறோன்னு சொல்லுவாங்க. இடம்பெரிய எழுத்து கடைசி எழுத்துக்கு முன்னாடி எழுத்தை தான் நம்ம வந்து பார்க்கணும். குசுடு துபுரு இருக்கான்னு பார்க்கணும், அதுக்கு முன்னாடி எழுத்தை பார்க்கணும். அப்போ வந்து அன்பு, பஞ்சு, மண்டு இது எல்லாமே மென்தொடர் குற்றி எழுகிறமா இடம்பெற்றிருக்கு. அக்து மட்டும் ஆயுத தொடர் குற்றி எழுகிறோம். இது மட்டும் தான் பொருந்தாத சொல்லு. அடுத்து வந்து ஏழாவது வினா பொருந்தாத சொல்லை கண்டறிக. பூவை நிலையை குறிக்காத ஒரு சொல்லை தேர்ந்தெடுனா அரும்பு, வி, போது இது எல்லாமே பூவோட நிலைகள். கொழுந்துங்கிறது கிடையாது. எட்டாவது வினா சந்திப்பிழையை சரிபார்த்து எழுதுக. சந்திப்பிழைனா கசட தபர, அதாவது வன்தொடர் குற்றி எழுகிறோம்னு சொல்லுவாங்க, வன்தொடர். அதில் வந்து ஏதாவது ஒரு மிஸ்டேக் சின்ன மிஸ்டேக்காக இருக்கும். அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். சிற்ப கலைக்கூடமாக திகழ்கிறது. சந்திப்பிழைனா இதுல வந்து இக்குவல மற்ற எல்லாத்துலேயும் மிஸ்டேக் இருக்கு, இது மட்டும் தான் சரியான விடை. அடுத்து வந்து மரபு பிழையற்றதை எடுத்து எழுதுன்னு சொல்லியிருக்காங்க. மரபு பிழை வந்து நியூ புக்கில் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இதோட கண்டென்ட் எல்லாமே பழைய புத்தகத்தில் இருக்குது. வீடியோ வந்து தொடர்ந்து போடலாம். இது வந்து தென்னந்தோப்புக்கு வந்து எதுனா மரபு பிழையற்றதில் தென்னந்தோப்பு மட்டும்தான் சரியானது, மற்ற எல்லாமே தவறானது. பத்தாவது வினா வலுவற்ற தொடர் எதுன்னு பார்த்தோம்னா இதான் நேற்று வந்தான். நேற்று வா, எப்படி நேற்று வா, இது வந்து காலம் வந்து தவறாக இருக்குது. நேற்று வருவான் தவறு, இறந்த காலம் எதிர்காலம் வந்திருக்கு. நேற்று வருகிறான் இதுவும் தவறு. நேற்று வந்தான் இது இறந்த காலம், இது மட்டும் தான் சரியா இருக்கு. பதினோராவது வினா ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை அறிகன்னு சொல்லியிருக்காங்க. இது தமிழ் சொல் எல்லாமே நம்ம புக் பேக் பின்னாடியில் இருக்கும். அது வந்து ஒளி மற்றும் பொருள் வேறுபாடு இருந்து சரியான பொருளை தேர்ந்துங்கன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து அங்கங்கே குட்டி குட்டியாக இருக்கும். பழைய புத்தகத்தில் நிறைய கண்டென்ட் இருக்கும், அதனால அங்கேயே பார்த்துக்கிற வேண்டியதான். என் வீட்டு தோட்டத்தில் மலர்கள் மனம் வீசின, இது மட்டும் தான் சரியான விடை. இந்த மனம்ங்கிறது நம்மளுடைய மனசு, இது வராது.
இது மட்டும் சரியான விடை. அடுத்து வந்து பதினாலாவது வினா, ஒளி வேறுபாடு வந்து சரியான பொருளை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இந்த பறவைங்கிறது கடல், இந்த பறவைங்கிறது என்னன்னா புல்னா பறவை. பதினைந்தாவது வினா, கொடுக்கப்பட்ட வேர்ச்சொல்லின் வினையாளணி பெயரை கண்டறிக. கொடு வினையாளணியின் பெயர் எதுனா கொடுத்தோர், அருள முடியணும். பதினாறாவது வினா, சரியான அகர வரிசையை எழுதுக. சரம், சாட்சி, செம்மை, சொம்பு, இது எல்லாமே சிலபஸில் இருக்கக்கூடியது. அடுத்து பதினெட்டாவது வினா, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. பத்தொன்பதாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குது. இதெல்லாம் நியூ சிலபஸில் இடம்பெற்றிருக்குது. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் கிழக்கு. ஞாயிறு உதிக்கின்ற திசைக்கு பெயர் என்னன்னு சொல்றாங்கன்னா கிழக்கு. இது இது மாதிரி வினாக்கள்ல வந்து நம்ம நிறைய தவறு செய்யக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இந்த மாதிரி இதெல்லாம் நம்ம நல்லா படிக்கணும். இருபதாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குனா உலகம் உள்ள வரையிலும் தமிழ் மொழி வாழட்டும். இருபத்தி ஓராவது வினா, கடைக்கு போவாயா என்னும் வினாவிற்குரிய விடைகளை பொறுத்துகன்னு சொல்லிக்கலாம். உற்றது உரைத்தல் விடைனா கால் வலிக்கிறது. மறை விடைனா அப்படியே மறுத்து கூறுறது போக மாட்டேன். நேர் விடைனா நேராகவே கூறுவாங்க. போவேனா போவேன்ட்டு சொல்லுவாங்க. ஏவல் விடைனா நீயே செல், நீ செல்வாயான்னு கேட்டால் நீயே செல்ங்கிற ஏவலா சொல்றது. இருபத்தி இரண்டாவது வினா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். அது என்ன இரு வினைகளின் பொருள் வேறுபாடுனா ரெண்டுமே ஒரே மீனிங்காக தான் இருக்கும். இந்த விரிந்து அப்படிங்கிறதுனா மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் விரிந்தன, மயில் தோகையை விரித்தது. அந்த லைன்ஸை வந்து நம்ம வந்து பொருளை வந்து மிக்ஸ் பண்ணி எழுத போகிறோம் சொல்கிறாங்க. அடுத்து வந்து உவமை கேட்டிருக்காங்க. அத்தி பூத்தாறு போலன்னா அது ஒரு அரிய நிகழ்வு, எப்பயாவது நிகழக்கூடிய ஒரு நிகழ்வு. இருபத்தி நான்காவது வினா, மலரும் மனமும் போல. இது வந்து மலரும் மனமும், அது வந்து மலர்லேருந்து தான் மனம் வருது. அப்போ அது வந்து ஒற்றுமைக்கு சொல்கிறாங்க. சூப்பர் கம்ப்யூட்டர் என்பதன் கலைச்சொல், இதெல்லாம் இப்போ கரண்ட் சிலபஸில் இருக்குது. மீத்திறன் கணினி. ஆண்டி கிளாக் வைஸ் என்பதன் கலைச்சொல் எதுனா இடஞ்சொலி. இருபத்தி ஏழாவது வினா, நிறுத்தற்குரிய அறிக எது சரியானதுன்னு கேட்டிருக்காங்க. இனிமேலும் நம்ம இதெல்லாம் பார்க்கணும். சிலபஸ் வந்து இதில் கேட்டிருக்காங்களா எதாவது பார்த்துட்டு பார்க்கலாம். இருபத்தி ஒன்பதாவது வினா, பேச்சு வழக்கு இதெல்லாம் இடம்பெறக்கூடியது, இதெல்லாம் சிலபஸில் இருக்குது. சரியான எழுத்து வழக்கை தேர்ந்தெடுங்கன்னு சொல்லியிருக்காங்க. வரிசையாக நில், அது மட்டும் தான் பேச்சு சரியான எழுத்து வழக்குன்னு சொல்கிறாங்க. முப்பதாவது வினா, பேச்சு வழக்கு தொடருக்கு இணையான எழுத்து வழக்கு தொடரை எழு. காலை உணவை சாப்பிட்டாயாங்கிறது காலை உணவை சாப்பிட்டாயா அப்படின்னு எழுத்து வழக்கெல்லாம் நம்ம கேட்கணும். முப்பத்தி ஓராவது வினான்னு பார்த்தோம்னா சரியான வினைச்சொல்லை தேர்ந்தெடு. திருக்குறளில் உள்ள குறட்பாக்கள் எத்தனை? நம்ம வந்து இந்த டேஸ்ல வந்து கோடிட்ட இடத்துல என்ன நிரப்புறோம்னு பார்க்குறோம். முப்பத்தி ரெண்டாவது வினா, சரியான இணைப்புச்சொல் அமைந்த வாக்கியத்தை கண்டறியணும்னு சொல்றாங்க. இணைப்புச்சொல் இதெல்லாம் நம்ம சிலபஸ்ல உண்டு. க நேற்று கனமழை பொழிந்தது, நம்ம ஏரலி, இதை தான் நம்ம இனிமேல் போட போகிறோம். இதெல்லாம் வந்து மார்க் போகக்கூடிய ஏரியா. நல்லா கான்செப்ட் புரிஞ்சால் நம்ம ஈஸியாக போகலாம். நேற்று கனமழை பொழிந்தது, அதனால் ஏரி குளங்கள் நிரம்பின. முப்பத்தி மூணாவது வினா, சரியான மரபு தொடரை தேர்க. இதுவும் சிலபஸ்ல இருக்கக்கூடியது. கோழி குஞ்சு தான் சரியானது. கோழி குஞ்சுகளை பிடிக்க பூனை குட்டிகள் ஓடின. முப்பத்தி நான்காவது வினா, தென்னிந்தியாவின் அடையாள சின்னமாக காங்கேய மாடுகள் போற்றப்படுகின்றன. எவ்வகை தொடர்னா இது வந்து செய்தி தொடர். இதெல்லாம் சிலபஸ்ல இருக்கக்கூடியது.
முப்பத்தி ஐந்தாவது வினா கூற்று சரியா தவறான்னு கேட்டாங்க. தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் சரி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டுல அடையாறு புற்றுநோய் மருத்துவமனை நிறுவனாங்க சரி. சென்னை மாநகராட்சியோட துணை மேயர்னு சொல்லுவாங்க. முப்பத்தி ஆறாவது வினா சரியான கலை சொல்ல தேர்வு தேர்வு சொல்லியிருக்காங்க. கலை சொல்லுங்கிற சிலபஸே இருக்குது. நானோ டெக்னாலஜினா மீனும் தொழில்நுட்பம், இன்டலெக்சுவல்னா அறிவாளர். முப்பத்தி எட்டாவது வினான்னு பார்த்தோம்னா இதெல்லாம் வந்து நம்ம நார்மலாக படிக்கக்கூடியது. நம்ம இலக்கணத்தை மட்டும் தான் பார்க்க போகிறோம். மேதினா எருமை, தரளம்னா முத்து, பகடுனா எருமைக்கடா, கோடுனா குலக்கரை. மேதினா எருமையா, பகடுனா எருமை கடாவா. பிழை திருத்துக. இனிமேல் இதெல்லாம் உண்டு. ஒன்று ப்ளஸ் உலகத்தை ஓர் உலகம் தேர்ந்தெடுத்து எழுதலாமா? ஒன்று ப்ளஸ் மரத்தை ஓர் ஒரு மரம்னு எழுதலாமா? இது எல்லாமே நமக்கு மார்க் போகக்கூடிய ஏரியா. அடுத்து வந்து நமக்கு வந்து இது மாதிரி பத்தி கொடுத்துருவாங்க. கீழ்கண்ட பத்தியை பற்றி வினாக்களுக்கு விடையல்னு சொல்லி நமக்கு கொடுத்துருப்பாங்க. இது வந்து நம்ம பத்தியை பார்த்து நம்ம ஆன்சர் பண்ணிடலாம். பிரித்தெழுதுகள் பார்த்தோம்னா இன்மொழினா இனிமை மொழி, பிரித்தெழுக அன்மொழி தொகையா அல் ப்ளஸ் மொழி தொகைன்னு பிரித்து எழுதலாம். நன் செய்ய நன்மை ப்ளஸ் செய்யு பிரித்து எழுதலாம். அருந்துணையா அருமை ப்ளஸ் துணைன்னு பிரித்து எழுதலாம். தேர்ந்தெடுத்த தேர்ந்து ப்ளஸ் எடுத்துன்னு பிரித்து எழுதலாம். பொருந்தாத சொல்லுன்னு பார்த்தோம்னா பெயரெச்சம், வினையெச்சம், முற்று. இதெல்லாம் எச்சத்தில் வரையக்கூடாது. வினை முற்று மட்டும் பொருந்தாதது. பொருந்தாத சொல்லுன்னு பார்த்தோம்னா வெச்சி, நொச்சி, வஞ்சி இதெல்லாம் வந்து தொல்காப்பியர் குறிப்பிடக்கூடியது புறத்திணைகள்னு சொல்லுவாங்க. இது குறிஞ்சிங்கிறது நிலத்தை பற்றி சொல்லக்கூடிய இது தவறு. அடுத்து மயங்கொலி பிழைகளை கேட்டிருப்பாங்க. இதில் வந்து பொருந்தாத இணை எதுன்னு கேட்டிருக்காங்க. இந்த இலை மட்டும்தான் தவறு. விளைனா உண்டாக்குதல், விளைனா விரும்பு, இலைனா வந்து இழைத்து மெலிந்து போதல், இலைனா நூல் இலை. ஐம்பத்தி ஆறாவதுனா பொருந்தாத சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இது வந்து முன்னாடியே சொல்லிட்டேன். குற்றியலுகரத்துல ஆயத்தொடர் மொத்தம் ஆறு வகையான இருக்குது. ஆறு வகையாக பிரிப்பாங்க. இது பார்த்தோன்னா இங்கே வந்து வன் தொடர் கொடுத்துருக்காங்க. கசட தபர. இந்த குற்றியலுகரத்துக்கு முன்னாடி எழுத்த பார்க்கணும். கசட தபர வந்திருக்கு. இது மட்டும் மென் தொடர். அப்போ இது மட்டும் பொருந்தாதது. ஐம்பத்தி ஏழாவது வினான்னு பார்த்தோம்னா சந்தி பிழையற்ற வாக்கியத்தை கண்டறிய சொன்னாங்க. பண்டை தமிழ் நாகரிகம் தனி பெரும் நாகரிகம். வல்லினம் மிகு மிகா தொடர் வந்து நம்ம படிச்சாதான் அந்த சந்தி பிழையை வந்து நம்ம கரெக்டாக போட முடியும். இதெல்லாம் மார்க் எல்லாருக்கும் போகக்கூடிய ஒரு ஏரியா. வலுவு சொல்லற்ற தொடர்னா நீ வந்தாய், அது மட்டும் தான். பிழை திருத்தன்னு பார்த்தோம்னா பிறமொழி சொல் கலவாத தொடரை கண்டுபிடிக்கலாம். வானத்தில் பறவை பறந்தது. அறுபதாவது வினா சந்தி பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிய சொல்லியிருக்காங்க. முதியவருக்கு கொடுக்க சொன்னார். முதியவருக்கு கு நான்காம் வேற்றுமை உறுப்பு வெளிப்படையாக வந்துச்சுன்னா மிகுன்னு சொல்லியிருப்பாங்க. அறுபத்தி ஓராவது வினா வெய்யோன் என்பதன் தவறான பொருள்னா பகலவன், ஆதவன், ஞாயிறு. இதெல்லாம் சூரியனை கொடுக்குறது. நிலவு வந்து தவறு. ஒரு பொருள் தரும் பல சொற்கள்னா அணி. இனிமேல் நமக்கு இது மாதிரி அணினா அணிகலன் அழகு. வந்தான்ங்கிற வேர்ச்சொல் வா. கண்டாரோட வேர்ச்சொல் என்பது கான். பின் வந்து ஏவல் வினைமற்றி சொல்லியதுன்னா ஓடு.
அகர வரிசைப்படி வந்து நமக்கு எல்லாருக்கும் தெரியும். விடை எத்தனை வகைப்படணும்? எட்டு வகைப்படும். இனிமேல் இப்படி தான் நமக்கு கொஸ்டின் இடம்பெறும். அப்புறம் விடை கேட்ட வினாவை தேர்ந்தெடுனா ஸ்டீபன் ஹாக்கிங் தற்காலத்தின் ஐன்ஸ்டீன் என புகழப்படுகிறார்னா ஸ்டீபன் ஹாக்கிங் எவ்வாறு புகழப்படுகிறார்? கீழ்காணும் தொடருக்கான வினாவில் தவறானதை தேர்ந்தெடுன்னு சொல்லியிருக்காங்க. தொல்காப்பியத்தை படித்து படித்து என் தொல்லையெல்லாம் மறந்தேன்னு சொல்றார். தொல்காப்பியத்தை படித்தால் எந்தெந்த தொல்லை மறையும் கே கொஸ்டின். எழுபத்தி மூன்றாவது வினா, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சேர்ந்துனா மாணவர்கள் சேர்ந்து சண்டையிட்டனர், ஆசிரியர் சேர்த்து வைத்தார். எழுபத்தி நாலாவது வினா, நீ எழுதவில்லையா என்ற வினாவிற்கு கை வலிக்கிறது என்று உரைப்பது உற்றது உரைத்தல் விடை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் அக்ரானமினா உளவியல். எழுபத்தி ஆறாவது வினா, பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுங்கன்னு சொல்லியிருக்காங்க. திருவிழாவிற்கு முதன்மையான முக்கியஸ்தரா இது பாருங்க, இதெல்லாம் நம்ம இனிமேல் படிக்க வேண்டியது ரொம்ப கஷ்டமான டாபிக். இதெல்லாம் முதன்மையானவர் வருகை புரிந்தார். செங்கற்பட்டு என்பதன் மருவு செங்கை. ஊர் பெயரோட மரு உதக மண்டலத்தை உதகை, ஊட்டின்னு சொல்லிடக்கூடாது, உதகை. பொருந்தாத இணைன்னு பார்த்தோம்னா ஒரே பொருளை தரும் இணை நேரிணை இரவு பகல், அது மட்டும்தான். ஒரே பொருளை தரும் நேரிணை சீரும் சிறப்பு, இது வந்து சரி. எதிர் எதிர் தரக்கூடியது உயர்வு தாழ்வு, உயர்வு தாழ்வு. செறிவுக்கு வந்து பச்சை பசல், இது சரி, இது மட்டும் தவறு. மேகலை சொல்லுக்கு சரியான சொல்லை இணைத்து புதிய சொல்லை உருவாக்குனா மணிமேகலை. பொருத்தமான காலம் அமைத்தால் காலம் சரியாக அமைந்து சொல்றதே கண்டறியன்னு சொல்லியிருக்காங்க. சுந்தர் நேற்று பள்ளிக்கு சென்றான். அடுத்து வந்து சரியான இணையை தேர்ந்தெ படித்தான், இது இறந்த காலம். பார்த்தேன், இது வந்து இறந்த காலம் சரி. படிப்பேன், இது வந்து எதிர்காலம். பார்க்கிறேன், இது வந்து நிகழ்காலம். எல்லாமே தவறு. சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லலாம். குற்றால குறவஞ்சி பாடியவர் யார்? அடுத்து வந்து நாங்கள் என்றும் தூய்மையை கடைபிடிப்போம். கோ வந்து அரசன் சொல்லுவாங்க, பசுன்னு சொல்லுவாங்க. ஆறுங்கிறது நதி எண்ணிக்கை. பொருந்தா இணையை கண்டேன்னு சொல்றாங்க. மடுனா மாடு, விடுனா விடு, எடுனா ஏடு. பொருந்தாதுன்னு பார்த்தீங்கன்னா தடுனா தாடு. இதில் வந்து ஏன் இது பொருந்தாதுன்னு சொல்கிறாங்கன்னு தெரியல. உங்களுக்கு விடை தெரிந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. எண்பத்தி எட்டாவது வினா, குறில் நெடில் மாற்றத்தில் தவறான இணைன்னு பார்த்தோன்னா எறும்பு ஐவர். இ ஈ அ ஆ உ ஊ, இது மட்டும் தவறு. பொருத்தமான பொருளை தேர்வு செய்ய நிலையான செல்வம் எதுனா ஊக்கம். பொருத்தமான பொருள் பொருளை தேர்வு செய்ய சொல்லியிருக்காங்க. அழுக்காறுனா பொறாமை. அடுத்து சரியான சொல்லை கண்டறிக. மெத்தை வீடுங்கிறது மாடி வீடு. காஞ்சினா நிலையாமை. பழத்தோட கூட்டு பெயர் என்னன்னு கேட்பாங்க. இனிமேல் இப்படி தான் இடம் பெறும் இந்த கொஸ்டின்லாம். பழத்தோட கூட்டு பெயர் வந்து பழக்குலை. இடக்கிற டக்கல் தொடரை கண்டறிகனா கால் கழுவி வந்தான். சரியான தொடர் எதுனா மான்கள் வேகமாக ஓடின. ஒருமை பன்மை தொடரை வந்து நம்ம இது மாதிரி இது மாதிரி கொடுத்துட்டா நமக்கு கஷ்டம். அவங்க சந்திப்பில் கேட்குறாங்களா, இல்லை ஒருமை பன்மை கேட்குறாங்களா, இல்லை குறில் நெடில் வெளி பார்க்குறாங்க, என்ன கேட்குறாங்கன்னே தெரியல. செடில் பூ பூத்திருந்தது தவறு. மாடுகள் புற்களை மேய்ந்தன பன்மை வரும். காடு செழிப்பாக இருந்தது வரும். இதனை தவறு.
மான்கள் வேகமாக ஓடின, தான் ஒருமை பன்மை கரெக்டாக இருக்கு. அடுத்து ஒருமை பன்மை பிழையற்ற தொடரை தேர்வு செய்யணும்னு சொல்லியிருக்காங்க. இவை பூக்கள், இவைனா பன்மை வரும், இங்கே ஒருமை வந்திருக்கு தவறு. இவை வந்து பன்மை கொடுத்துட்டு இங்கே ஒருமை வந்து தவறு. இது மட்டும் தான் சரி. இவை பூக்கள் அல்ல, அல்லங்கிறது பன்மைக்கு வரும். பன்மை சொல் எதுனா இவை பழங்கள் அல்ல. நன்றி, வணக்கம். தமிழா திவ்யா டிஎன்.